தத்து பிள்ளையா பெத்த பிள்ளையா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். பெத்த பிள்ளைக்கு கூட அந்த பாசம் இருக்காதுங்க, தத்து பிள்ளைக்கு ஒரு பாசம் இருக்கும். என்னைக்குமே பாருங்களேன், ஒரு நூல் இலையில ஒரு உறவு நமக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அது என்ன தெரியுமா? விசுவாசம்தான். நம்மளை உயர்த்தினவங்களை என்னைக்கும் உதாசீனப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களே, உன்னதமான யோகத்தை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம், உயர்வான யோகம் கிடைக்கக்கூடிய நேரம். மத்தவங்க மனசு புண்படும்படி நான் இருக்கக்கூடாதுங்க, இந்த பூமியில பிறந்துட்டேன், ஆனா மத்தவங்க மனசு புண்படும்படி நான் இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு எங்க அப்பன் முருகன் வாக்கு கொடுக்கிறான். எங்க அப்பன் முருகன் வாக்கு கொடுக்கிறான். தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில என்னைக்கும் நீங்க துவளக்கூடாது, நீ பயப்படக்கூடாது. நீ துவண்டுட்டினா பல விஷயங்கள் எல்லாம் அடைக்கப்பட்டு விடும், வழி தெரியாது பல பேருக்கு. நீ துவளாம இருந்தா பல பேருக்கு வழி கிடைக்கும். தனுசு ராசி, உன்னை நான் படைச்சது பல பேருக்கு வழிகாட்ட, உன்னை குருவா நான் கொண்டு வந்திருக்கிறேன். அந்த குருவாக இருந்து நீ பல பேருக்கு வழிகாட்டணும். இது நான் சொல்லலப்பா, முருகன் காட்டுற வாக்கு, முருகன் கொடுக்கிற வாக்கு, முருகன் காட்டுற வழி. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், தனுஷின் குரலாக பார்த்தோம். இப்ப அந்த தனுசு குரலுக்கு கடவுள் கொடுக்கிற பதில், உனக்கு கொடுத்த சோதனைகள், உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு நல்ல வலிமையை ஏற்படுத்துவதற்காக. நீ திசை மாறி போன கப்பல் இல்ல, சரியான திசையில் பயணிக்கக்கூடிய கப்பல். ஒரு காலகட்டத்துல திசை மாறினதா நினைச்சிருப்போம். ஆனா தனுசு ராசி என்னைக்கும் திசை மாத்த மாட்டேன்ப்பா, நான் முருகன், நான் சொல்ற வாக்கு பலிக்கணுங்கிறான். இது என் வாக்கு இல்ல, முருகனுடைய வாக்கு. கடல்ல தூக்கி போட்டாங்க சிலையா முருகனை, காட்டி கொடுத்தான். அதே முருகனை தூக்கி வழிபாடு செய்ய வச்சான். எப்படி நடந்தது? செந்தூர்ல நடந்த இந்த சம்பவம் இன்னைக்கு பல பேர் வாழ்க்கையில நடக்குது. இது முருகன் சொல்றான். தனுசு ராசிக்காரர்களே, உங்களை உப்புல தூக்கி போட்டாலும் நிச்சயமா உங்களை காப்பாத்துவேன். உங்களை தப்பா நினைச்சாலும் உங்க வாழ்க்கையை நான் முழுமையா மாத்துவேன் அப்படின்னு முருகனுடைய வாக்கு. நீங்க முருகனை நம்பி ஒவ்வொரு அடியும் எடுத்து வைங்க தனுசு ராசிக்காரர்களே, நிச்சயமாக முக்காலமும் உணர முடியும். உங்க வாழ்க்கையில பகல் கனவு நீங்க காணுங்க, அது உங்களுக்கு பலிக்கும். இரவுல நல்லா தூங்குங்க, அது உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும்.
இரவுல கனவு காணணும்னு அவசியம் இல்லை. தூக்க கனவு நமக்கு தேவையில்லை, பகல் கனவே பலிக்கும். ஏன்னா முருகன் முழு நினைவும் உங்களுக்கு கொண்டு வருவான். கந்த சஷ்டி கவசத்தை முழுமையா படிங்க தனுசு ராசிக்காரர்களே. முருகன் வாக்கு உங்களுக்கு பொய்யாகாது, கந்தன் வாக்கு உங்களுக்கு பொய்யாகாது. தொலைதூர பயணத்தை இப்ப உங்களுக்கு கொடுக்க போறான். சில பேருக்கு வெளிநாடு பயணத்தை கொடுக்க போறான். சில பேருக்கு நல்ல இடமாற்றத்தை கொடுக்க போறான். பதவி யோகத்தை கொடுக்க போறான். பண யோகத்தை கொடுக்க போறான். எந்த பணத்திற்காக நம்ம தடப்பட்டுக்கிட்டு கடந்ததோ அந்த இடத்தை எல்லாம் தடைகளை உடைத்தெறிய போறான் முருகன். அவன் இன்னுமே பொறுப்பெடுத்துக்கிறான். இது முருகனுடைய ஆட்டம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வில் கொண்டு, தன்னுடைய வேல் கொண்டு வழியை காட்ட போறான். தன்னுடைய வேல் கொண்டு வழி காட்ட போறான். இந்த தனுசு ராசிக்கு எந்த குறையும் இனிமே முருகன் கொடுக்க மாட்டான், கொடுக்க மாட்டான், கொடுக்க மாட்டான். கதிர்வேலன், கதிர்காம தலைவன் கல்யாண வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டான். நிச்சயமா கல்யாண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல இருந்த அந்யோன்யங்கள் குறைபாடு இருந்தது, மனக்கசப்புகள் இருந்தது. ஒரு நேரத்துல விவாகரத்து வாங்கிடலாமா பிரிஞ்சிடலாமா நினைச்ச வாழ்க்கை இனிமேல் நல்ல விதமா சேர்த்து வைக்க கந்தன் முடிவு பண்ணிட்டான். கல்யாண கோலத்தை பாக்குறான், திருமண கோலத்தை பாக்குறான். அப்ப மனசுல இருந்த இருட்டை எல்லாம் வெளிச்சமாக்க போறான் கந்தன். இது நான் சொல்லல, கந்தனுடைய வாக்கு. சட்ட சிக்கல்கள்ல போய் மாட்ட வேண்டிய நிலை, இன்னும் கொஞ்சம் மிஸ் ஆனா சட்டத்துக்குள்ள போயிருக்கணும். சட்டம் நமக்கு பெரிய அளவுல ஒரு பாதகத்தை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயம். ஏன்னா நம்ம பல பேரோட சூழ்ச்சியில போய் மாட்ட வேண்டிய கட்டாயம். இப்ப கை கொடுக்க போறான் கந்தன், கை கொடுக்க போறான் முருகன். உங்க சட்டத்திலிருந்து உங்களை காப்பாத்த போறான். ஏன்னா போலியாக போட்ட சட்ட வழக்கு, அதிலிருந்து உங்களை காப்பாத்த போறான். ஏற்பட்ட பூமி பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்க போறான் கந்தன். எதுவுமே வேணாம், நான் தனிக்காட்டு ராஜாவாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு உங்களை முடிவெடுக்க வைக்க போறான். சொந்தம் பந்தம் இதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம், எதுவுமே தேவையில்லை, நான் வெளியில வரேன் அப்படின்னு உங்களை வெளிவர வைக்க போறான். காரணம், அவ்வளவு வெறுப்பு வந்துருச்சு. ஏன்னா பல பேரோட உண்மை முகம் தெரியும் போது அது ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருச்சு.
நம்மளை உதவாக்கற, நம்மளை வந்து ஒண்ணு இல்லாதவன்னு சொல்றாங்களே, இது இந்த இடத்த மாத்தணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படியே ரத்தத்துல ஊறிடுச்சு. இந்த நிலை மாறுது. இந்த நிலையை உயர்த்துறதுக்கு கந்தன் தோள் கொடுக்க போறான், வேல் கொண்டு உங்களை வழிகாட்ட போறான். கந்தனுடைய வழியில போங்க. நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு நூறு சதவிகித நன்மை கிடக்க போகுது தனுசு ராசிக்காரர்களே. கந்தன் வேல் கொண்டு பயணிக்க வேலை புடிச்சுக்கணும். உங்கள் வேலை வாய்ப்புகளிலிருந்து, கல்யாணத்திலிருந்து, குழந்தையிலிருந்து, இல்லற யோகத்திலிருந்து, சந்தான யோகத்திலிருந்து, பூமி பிராப்தத்திலிருந்து எல்லா லாபத்தையும் கொடுக்க காத்திருக்கிறான் கந்தன். இது ஒரு பொற்காலம். சொந்த கால்ல நிப்பாட்ட போறான் தனுச. சொந்த கால் சொர்க்கத்தை கொடுக்க போகிறது. நம்ம சொர்க்கத்தை பார்க்க முடியுமா? எப்படிடா பாக்குறது இத? இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்குமா? அப்படி நினைச்சிருந்த தனுசுக்கு சொர்க்கத்தை காட்டக்கூடிய காலம், அதுவும் சொந்த காலில் சொர்க்கத்தை காட்டக்கூடிய நாள் நெருங்கிடுச்சு. இனிமே முருகன் உங்களை ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கிறான், உங்களை புடிச்சுக்கிறான். அந்த முருக பெருமான் உங்களுக்கு அனுகிரகம் முழுமையா கிடைக்க போகுது. ஒரு முறை பழனி ஆண்டவனை போய் பார்த்துட்டு வாங்க. பழனி தண்டாயுதபாணியை போய் பார்த்துட்டு வாங்க. மலை ஏறி போங்க, படியேறி போங்க, பாசத்தோட போங்க. நிச்சயமா படியேறி போகக்கூடிய உங்களுக்கு அந்த பழனி ஆண்டவன், அதுவும் ஒரு அமாவாசையில வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசிக்காரர்கள் ஒரு அமாவாசை அன்னைக்கு பழனி ஆண்டவனை போய் பாருங்க. ஒரு ஒப்பந்தம் போடுங்க. பழனி ஆண்டவனை கூட்டா சேர்த்துக்குங்க. உங்க தொழில் எப்படி வருதுன்னு பாருங்க. இது பழனி ஆண்டவனுடைய வாக்கு. நீ என்ன கூட்டா சேர்த்துக்கல, அதனால கஷ்டப்படுற. என்னைய நீ கூட்டா சேர்த்துக்க, நீ உயர்வுக்கு போவ அப்படிங்கிறான் பழனி ஆண்டவன். இது என் வாக்கு இல்ல, உங்க வாக்கு. நீங்க நம்பணும். பழனி ஆண்டவனை கூட்டு போடுங்க, நல்லது நடக்கும். வியாழக்கிழமையில குருவை வழிபாடு பண்ணுங்க. பழனி ஆண்டவனை அமாவாசையில வழிபாடு பண்ணுங்க. பழனி ஆண்டவனோட கூட்டு போடுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். இது ஏன் வாக்கு இல்ல, பழனி ஆண்டவனுடைய வாக்கு. நல்லதே நடக்கும். பழனி ஆண்டவன் உங்களுக்கு பல யோகத்தை கொடுக்க போறான், அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறான். உங்களை தனித்து செயல்பட வச்சு தன்னிகர் இல்லாத பெரிய மனிதனாக்க போறான். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். சிவஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம்.
யூடியூபை மட்டும் இல்லாம Instagram, Facebook page, WhatsApp channel, Spotifyலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டுட்டு வரோம். தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. வரும் வாரங்கள்ல நேரடி லைவ், அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம். அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நல்லதே நடக்கும்.